ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் ஆணையாளர் இளவரசர் சையத் ராத் அல் ஹுசைன் இன்று இலங்கை வந்தடைந்தார்.
நான்கு நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு நாட்டை வந்தடைந்த ஐநா மனித உரிமை ஆணையாளர் இவ்வாறு வரவேற்கப்பட்டார். இந்த சந்தர்ப்பத்தில் வெளிவிவகார அமைச்சர் மங்கள சமரவீரவும் கலந்து கொண்டிருந்தார். அதன் பின்னர் ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் ஆணையாளர் இளவரசர் ஜைத் ராட் அல் ஹுசைன் கொழும்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார்.
Uh, good morning, uh, ladies and gentlemen of the press. Uh, I am uh, delighted to be here uh, in my to Sri Lanka.
நான் மிகவும் மகிழ்ச்சியுடன் இந்த விஜயத்தில் ஈடுபடுகின்றேன். நான் இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள முதலாவது சந்தர்ப்பம் இதுவாகும்.
Forward to come. And uh, I'm looking forward to meeting uh, both the highest uh, officials of the state as well as the representatives of all communities.
இங்கு விஜயம் மேற்கொள்வதற்கு நான் மிகவும் விருப்பத்துடன் இருந்தேன். இந்த விஜயத்தின் போது அனைத்து உயர்மட்ட அதிகாரிகளையும் அனைத்து சமூகத்தின் பிரதிநிதிகளையும் சந்திக்க உள்ளேன். அவர்கள் அனைவரும் தெரிவிக்கும் விடயங்கள் தொடர்பில் அதிக கவனம் செலுத்துவேன்.
Uh, I will be listening to everything that they have to say, and I look forward to very uh, constructive discussions in the days to come.
ஊடகங்களுக்கு மிக அவசரமாக இதனையும் கூற முடியாது. பேச்சுவார்த்தை நடத்தியதன் பின்னர் ஊடக சந்திப்பொன்றையும் ஏற்பாடு செய்து அனைத்தையும் தெளிவுபடுத்த எதிர்பார்க்கின்றேன்.
Uh, I will keep the press informed, and hopefully by the end of the visit uh, we can have a lengthy exchange. At this stage, it's too early to take uh, questions.
இதேவேளை ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் ஆணையாளர் இளவரசர் ஜைத் ராட் அல் ஹுசைன் இன்று பிற்பகல் வெளிவிவகார அமைச்சர் மங்கள சமரவீரவை சந்தித்து கலந்துரையாடினார். ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி, பிரதமர், எதிர்க்கட்சித் தலைவர் உள்ளிட்ட பலரையும் சந்தித்து கலந்துரையாடவுள்ளார். அத்துடன் அவர் கொழும்பு, யாழ்ப்பாணம், திருகோணமலை மற்றும் கண்டி ஆகிய பகுதிகளுக்கும் விஜயம் செய்யவுள்ளதாக ஐக்கிய நாடுகளின் கொழும்பு அலுவலகம் தெரிவித்தது.